இங்கே மீனா முத்துவுக்காக ஸ்பெஷலாக சமைச்சு வைக்க எல்லாருமே பாராட்டினாலும் ஆனால் இந்த பாராட்டை தெரிவிக்கிறதுக்கு இங்கே விஜயாவுக்கோ இல்லை ரோஹிணிக்கோ மனசு வரல. அவங்க வேறு விதமாக தான் சொல்கிறாங்களே தவிர மீனா நல்லா சமைக்கிறாங்கன்றதை மட்டும் சொல்ல மாட்றாங்க. ஆனால் நல்லா சாப்பிட மட்டும் செய்கிறாங்க. இது எல்லாமே மீனா வந்துட்டு சகஜமாக எடுத்துக்கிட்டே இருந்தாலும் அதுக்கப்புறம் முத்து மீனா ஒரு வழியாக சமாதானம் ஆக இது விஜயாவுக்கு இன்னும் வெறுப்பை தான் ஏற்படுத்துது. அடுத்த நாள் எப்பொழுதும் போல இந்த மனோஜ் நடந்து வரும் பொழுதே அந்த கட்டில இடிச்சுக்கிறாங்க. இதனால இதை ஏன் தான் இந்த நடுகாலில் கொண்டாந்து போட்டு வச்சிருக்கானோ தெரியல, முதல்ல இதை அப்புறப்படுத்தணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்ப இங்க முத்து வேணும்னே வந்து அவன் காலில் வந்து மிதிக்கிறாங்க. ஏண்டா அதுவா தேடி வந்தா இடிக்குது, நீ தானே தேடி போய் இடிச்சிட்ட அப்படின்னு சொல்லி இங்க முத்து கேள்வி கேட்க, அது இவனே தேடி போய் இடிச்சிட்டாலும் நீ கொண்டு வந்து போட்டிருக்கிறதுனால தானே இப்படியெல்லாம் நடக்குது, பேசாம இந்த கட்டில தூக்கி கொண்டி எங்க போடணுமோ அங்க போடுங்க, இங்க நடுகாலில் போட்டுக்கிட்டு எல்லாருக்கும் தொந்தரவா இருக்கா இல்லையான்னு சொல்லி இங்க விஜயா சத்தம் போடுறாங்க. அந்நேரம் பார்வதியும் இங்க விஜயகிட்ட, சரி விஜயா இதுக்கப்புறம் நான் இங்க இருந்தேன்னா அப்படின்ற மாதிரி முத்துவையும் மீனாவையும் பார்த்துட்டு நம்ம வந்து ஏதோ சொல்ல இங்க வேற ஏதோ பிரச்சனை ஆகும் போல, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ நாட்டிய பள்ளிக்கு வரணும்னா சீக்கிரமா வா அப்படின்னு சொல்லி அவங்களும் கிளம்புறாங்க. அதுக்கு பிறகு எங்க விஜயா திரும்பவும் முத்துக்கிட்ட சொல்றாங்க, டேய் இப்பவே இதை எல்லாத்தையும் பிரிச்சு கொண்டு உங்க வேலை மாடியில ரூம் கட்டணும்னு சொல்லிங்கல்ல, அந்த மொட்டை மாடியில கொண்டு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்ல. இதை கேட்ட ஸ்ருதி, ஆண்டி அங்க எப்படி ஆண்டி அங்க கொண்டு போட முடியும், அதுவும் மழை பெய்யும் வெயில் அடிக்கும், இந்த மாதிரி நேரத்தில் இதை கொண்டு போட முடியுமா, ரூம் கட்டினது பிறகு தானே போடலாம், ஏற்கனவே அவங்களுக்கு இந்த ஹாலில் ரூம் இல்லாமல் ஹாலில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நேரத்தில் தரையிலையும் படுக்க முடியாது, அவங்களும் ஒர்க் பண்ணிட்டு தானே வராங்க, அவங்களுக்கும் உடம்பெல்லாம் வலிக்கத்தானே செய்யும் ஆண்டி, இப்போ இந்த கட்டிலையும் இங்கே போடக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் அவங்க வேற எங்கே போய் படுப்பாங்கன்னு சொல்ல, இவ்வளோ நாள் கீழே தானே படுத்துட்டு இருந்தாங்க, இப்போ என்ன புதுசா அதுவும் தேக்கு மரத்தில் செஞ்ச கட்டில தான் படுப்பேன்னு சொன்னா இதெல்லாம் வந்துட்டு நான் என்ன சொல்றதுன்னு எங்க விஜயா சொல்ல. இங்கே உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, முத்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, அதுவும் இல்லாமல் இங்கே யாருக்கு என்ன ஆகும்னு தெரியாது, வயசானவங்களும் இருக்காங்க, அத்தை மாமா இருந்துட்டு இருக்காங்க, எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல, இதனால எதுவும் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்ல. ஏங்க அது என்ன தேடி வந்தாங்க இடிச்சிட்டு இருக்கு, இவரா போய் இடிச்சுக்கிட்டதுக்கு இப்போ எதுக்குங்க எங்ககிட்ட பிரச்சனை பண்றீங்கன்னு சொல்லி ரோஹிணியை பார்த்து மீனா கேள்வி கேட்குறாங்க. மீனா, படிச்ச எங்களுக்கு தெரியும் என்ன நடக்கும்னு, ஆனா படிக்காத உங்களுக்கு இந்த மாதிரி செய்யறதெல்லாம் யோசிச்சு கூட பண்ண மாட்டீங்கல்ல, படிக்காத முட்டாள் தானே நீங்கன்னு சொல்ல, இன்னொரு வாட்ட மீனாவை பத்தி ஏதாவது பேசுனீங்க அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு எங்க முத்து சொல்றாங்க. இப்ப எதுக்குடா அவளை திட்டுற, அவ சொல்றதெல்லாம் உண்மைதானேன்னு சொல்ல, மீனாவும் நல்லா படிச்சுட்டு தான் இருந்தா, அவ தான் ஸ்கூல்லே ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிற ஆளு, அவளை பத்தி தெரியாம நீங்க பேசாதீங்க, என்னமோ அவங்க குடும்ப சூழ்நிலை அதனால படிக்க முடியாம போச்சு, அதுக்காக என்ன வேணாலும் பேசுவீங்களான்னு சொல்ல, அப்ப படிச்சா சரி, இப்ப படிச்சிருக்காளா, படிக்கலல்ல, படிக்காதவளை படிக்காதவன் தான் சொல்ல முடியும், நீயும் படிக்கல அவளும் படிக்கல, உங்க ரெண்டு பேருக்குமே எதுவுமே தெரியாது, யார் என்ன சொன்னாலும் அதை நம்பிட்டு, அதுவும் இங்க மனோஜ் ரோஹிணி என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்றீங்க, இது இங்க போட வேண்டாம் தானே சொல்றோம், அதை கொண்டு போய் வெளியில போடு, இல்ல எங்கேருந்து வாங்கிட்டு வந்தியோ அந்த உன் ஃப்ரெண்டுகிட்டே கொண்டு திருப்பி கொடு அப்படின்னு எங்க விஜயா சத்தம் போடுறாங்க.
அப்போ அண்ணாமலை வர இப்போ என்னதான் பிரச்சனைன்னு சொல்லி கேட்க எங்க ஸ்ருதி வந்து எல்லாத்தையும் சொல்ல, இதை கேட்ட அண்ணாமலை, என்ன விஜயா, அப்போ முத்துவையும் மீனாவையும் நம்ம ரூம்லயே படுக்க வச்சிடலாமா? நம்ம ரூம் கிடையாது, அது அவங்களுக்காக கொடுத்த ரூம் தான். அந்த ரூம் அவங்க நம்ம ரெண்டு பேருக்காக கொடுத்துட்டு வெளியில வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு மனசாட்சி கூட இல்லாம நீ எதுக்காக இப்படி நடந்துக்கிறேன்னு எங்க விஜயா கிட்ட கேட்கறாங்க அண்ணாமலை. அதுக்கு விஜயாவும், நான் உண்மையை தானங்க சொல்றேன், அவன் மேல மாடியில ரூம் கட்டுற வரையும் தானே, அது வரைக்கும் அவங்களால கீழே படுத்துக்க முடியாதான்னு சொல்லி கேட்க, அப்போ சரி, அப்போ முத்து மீனா ரூம்ல படுத்துக்கட்டும், நம்ம ஹாலில் வந்து படுத்துப்போன்னு சொல்றாங்க. இதை கேட்ட விஜயா, என்னால் ரூம் இல்லாமலாம் தூங்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே இதுக்கு மீனாவும் முத்துவும், எங்களுக்கு அதெல்லாம் ஒன்று வேணாமாமா, நாங்கள் இதை கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு எங்களோட உழைப்புல, அதுவும் இவர் அவருடைய ஃப்ரெண்டுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அவ்வளவு கொடுத்துட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. இது ஒன்று என்னமா எங்களுக்கு கிடைச்சது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இது நாங்கள் எங்களுக்காக வாங்கி போட்டிருக்கோம், ஓரமாக தானே இருக்கு, இதில் வேணும்னு போய் இவங்க இடிச்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஒருவேளை குழந்தைங்க இருந்தாங்கன்னா நாங்கள் யோசிப்போம், இந்த வீட்டில் தான் அப்படி எதுவுமே இன்னும் நடக்கலையே, அப்படி இருக்கும்போது நாங்கள் எதுக்காக மாமா இதை பற்றி கவலைப்படணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா சொல்றது நியாயம் தானே, இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போற விஜயான்னு சொல்லி கேட்க, அதுக்கு உடனே ரோஹிணி சொல்றாங்க, அது இல்லை அங்கிள், மீனா சொல்றது ஒரு விதத்துல சரின்னு சொன்னாலும் இன்னொரு பக்கம் யோசிச்சு பார்க்கும்போது இந்த ஹாலில் எப்போதுமே முத்து காலை கிளம்பி வரும்போது நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்காரு. சில நேரம் எங்களுக்கெல்லாம் பார்க்க கூட முடிய மாட்டுது, அதனாலதான் அங்கிள் சொல்றோம். இப்படி எல்லாரும் புழங்குற இடத்துல இவர் ரொம்ப நேரம் டைம் எடுத்து தூங்குறது இது பார்க்குற எங்களுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் இருக்கு அங்கிள்னு சொல்ல, அப்படியாம்மா, அப்போ வேலைக்கு போயிட்டு வரவங்க, அதுவும் கஷ்டப்பட்டு கார் ஓட்டிட்டு வரவங்க எவ்வளோ நேரம் படுத்து தூங்கணும்னு நீ நினைக்கிற அப்படின்னு இங்கே வந்து அண்ணாமலை திரும்பி ரோஹிணியை கேள்வி கேட்குறாங்க. ரோஹிணிக்கு பதிலே சொல்ல முடியல. என்னப்பா நீங்கள் என்ன இங்கே முத்துவுக்கே எப்போதுமே சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி பார்த்தா நானும் தான் காலையிலேருந்து உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு வரேன், சொல்லப்போனால் ரோஹிணி பொழுதும் நின்றுட்டு வரா, அப்படி பார்க்கையில அவனை விட அதிகமாக உழைக்கிறது நாங்கள் தானேன்னு சொல்ல, டேய் மனோஜ் உனக்கே தெரியும்டா, நீ ஏசி ரூம்ல உட்காந்து நல்லா படுத்து தூங்கிட்டு வரேன்னு இங்க ரவியும் சொல்றாங்க. அதே போல ஸ்ருதியும் இங்க பொழுதுக்கும் இவங்க மீனா மாதிரி ஒன்று வேலை பார்க்கலையே, என்ன ரோஹிணி நீங்க அப்பப்போ கஸ்டமர் வரும் பொழுது மட்டும்தானே மேக்கப் பண்ணுவீங்க, மற்ற டைம்லாம் நல்லா இருப்பீங்க, நல்லா உட்காந்துட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லை எந்நேரமும் கஸ்டமர்ஸ் அதிகம் பேர் வருவாங்கன்னு சொல்ல முடியாது, முக்கியமான ஃபங்க்ஷன் இந்த மாதிரி டைம்ல தான் நிறைய பேர் வருவாங்க, அந்த மாதிரி நேரத்துல தான் உங்களுக்கு ஒர்க் வந்துட்டு அதிகமாக இருக்கும், அதுவும் பிரித்து தான் செய்வீங்க, இதுல எந்த டென்ஷனும் படுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லி இங்க ஸ்ருதியும் கேள்வி கேட்க, இதுக்கு ரோஹிணி வந்து எதுவுமே சொல்ல முடியாம நிக்க, அதுக்கு இங்க உடனே சொல்றாங்க, இப்போ இதை வேற வச்சு பிரச்சனை பண்ணணுமான்னு அண்ணாமலையும் சொல்றாங்க. அதுக்கு விஜயாவும், நாங்க இதை பிரச்சனையா நாங்க எடுத்து பண்ணல, ஆனா இப்போதைக்கு இந்த கட்லிங்க பாடு இருக்கணும்ன்ற அவசியமும் கிடையாது. அன்னைக்கு இவன் நைட் ஃபுல்லா தண்ணி அடிச்சுட்டு காலையில ரொம்ப நேரம் வரையும் படுத்து தூங்கினான், எல்லாரும் கிளம்பி வர வரையும் தூங்கியிருக்கான். அப்படி எல்லாரும் வர நேரத்துல இப்படி ஹாலில் படுத்திருந்தாலும் இல்லை வீட்டுக்கு சம்மந்தி அம்மாவோ இல்லை இவங்க அப்பாவோ திடீர்னு வர்றாங்கன்னா அவங்க எதுவும் நினச்சிக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்கள் அப்பா இங்கே வரமாட்டாராண்டி, நீங்கள் எதுக்கு அதை பற்றி கவலைப்படுகிறீங்க, அப்படியே மம்மி வந்தாலும் நீங்கள் அதை பற்றி பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. ஸ்ருதி இப்படி சொன்ன உடனே விஜயாவுக்கு எதுவுமே பேச முடியல, அப்படி அமைதியாயிடுறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் அண்ணாமலையும் பேசாமல் இரு விஜயா, இதுக்கப்புறம் இதை பற்றி பேசணும்னு அவசியம் கிடையாது, அதை பற்றி பேச ஆரம்பித்தா பிரச்சனை மட்டும்தான் வரும்னு சொல்ல, இங்க ரோஹிணி சொல்றாங்க, என்ன இருந்தாலும் படிச்சிருந்தா தானே மற்றவங்களோட கஷ்டம் நஷ்டம் என்ன ஏதுன்னு உங்களுக்கும் புரிய போகுது. படிக்காம அங்கேயும் இங்கேயும் பூ கொண்டு வித்துட்டு இருக்கவங்களுக்கு இதை பத்தியெல்லாம் என்ன தெரிய போகுது? யார் என்ன சொன்னாலும் நம்பிட்டு அதை தேக்கு கட்டலன்னு நம்பி இங்க கொண்டு வந்து போட்டிருக்கீங்கன்னா உங்களை நான் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு எங்க மீனாவை பார்த்து சொல்ல, போதும் நிறுத்துமா அப்படின்னு எங்க எல்லாருக்கும் முன்னாடி ரோஹிணியை பார்த்து ரொம்ப வேகமா கடுமையை பேசுறாங்க அண்ணாமலையும். அண்ணாமலை இப்படி ரொம்ப வேகமா பேசுறதா கேட்டதும் இங்க எல்லாரும் ரொம்ப அதிர்ச்சியில பார்த்துட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை ரோஹிணியை பார்த்து சொல்றாங்க, என்னம்மா பேசுற, படிச்சது படிக்காதது அப்படின்ற மாதிரி. படிச்சும் இங்க இவன் முட்டாளா இருக்கான், படிக்கலனாலும் முத்து இப்ப வரையும் தன்மானத்தோடையும் சுயமரியாதையோடையும் ஒழுக்கமா இருந்துட்டு இருக்கான். அப்படி பார்க்கையில படிச்சவனை விட படிக்காதவங்க எவ்வளவோ பெட்டர் இல்லை. ஆனா நீ மீனா கிட்ட பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. நானும் ஆரம்பத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், எங்க விஜயா கூட சேர்ந்துக்கிட்டு மீனாவை எல்லா இடத்துலையும் நீ கஷ்டப்படுத்திட்டே இருக்க. இந்த வீட்டுக்கு உன்னை போலதான் மீனாவும் ஸ்ருதியும் வாழ வந்தவங்க. சொல்லப்போனா உனக்கு முன்னாடி மீனா இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தவ. எல்லாருக்குமே பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கான். இந்த வீட்டுல எல்லாருக்கும் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, யாருக்காகவும் மூஞ்சி சுளிக்காம அவங்களுக்காக தேவைப்பட்டதெல்லாம் செஞ்சு கொடுக்கறதான் மீனா. அவளோட குணத்தை பத்தி பேசுறதுக்கு கூட உனக்கு தகுதியே இல்லைம்மா. ஏன்னா நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். இந்த வீட்டில் நீ ஒரு நாள் மீனாவை பாராட்டி பார்க்க முடியல. நேத்து இங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான சமையலை பண்ணி முத்துவுக்கும் பிடிச்ச மாதிரியான சமைச்சு வச்சிருக்கா. ஆனா எல்லாரும் சாப்பிட்டீங்க, மீனாவுக்கு இருக்கான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. அவ புருஷனுக்காக எடுத்து வச்சாலாம் இல்லையான்றதை பத்தி யாருக்குமே எந்த அக்கறையும் இல்லை. தான் சாப்பிட்டா போதும், வயிறார சாப்பிட்டா போதும்னு நினைச்சு எல்லாரும் ஃபுல் கட்டு கட்டிட்டு கிளம்புனீங்கல்ல அப்படின்ற மாதிரி இங்கே வந்து அண்ணாமலையும் கேட்குறாங்க. இதை கேட்ட ரோஹிணிக்கு எதுவுமே பேச முடியல. உடனே சொல்றாங்க, அது இல்லை அங்கிள்னு சொல்ல, நேற்று எல்லாரும் மீனாவை பாராட்டும் போது நீயும் விஜயாவும் எப்படி பேசுனீங்கன்றதை நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அதை கூட தெரியாத அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாதுமான்னு சொல்ல, இதை பார்த்து முத்துவே ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நாளும் அப்பா இப்படி கோவப்பட்டு பார்த்ததே இல்லைன்னு சொல்ல, அதுக்கு இங்க உடனே அண்ணாமலை சொல்றாங்க, இத்தனை வருஷமா உங்க அம்மா உன்னை தான் இந்த வீட்டில் அசிங்கப்படுத்திட்டு இருந்தா, அப்போ வீட்டுக்கு நம்ம மருமகள்னு சொல்லி யாருமே வரல. ஆனா இப்போ வீட்டுக்கு மருமகள்னு ஒருத்தவங்க வந்ததுக்கு பிறகு மருமகளையும் அசிங்கப்படுத்துறது, மருமக முன்னாடி உன்னையும் அசிங்கப்படுத்துறதுன்னா அதுக்கப்புறம் நான் பொறுமையா இருக்க மாட்டேன். ஏற்கனவே விஜயா உங்ககிட்ட நான் சொன்னதுதான், நான் பேசுறதுக்கு கூட காரணம் யாரு என்னன்னு உனக்கு நல்லாவே தெரியும். திரும்ப நான் உங்ககிட்ட பேச வேண்டாம் முடிவு எடுத்துட்டேன்னா நான் என் ஆயுசு முழுக்கும் பேச மாட்டேன். அந்த கஷ்டம் உனக்கு இருக்குன்றத தெரியும், அதுக்கு தான் சொல்கிறேன். நான் ஆயுசு முழுக்க பேசணும்னு நினைக்கிறியா இல்லை பேச வேண்டாம்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னங்க நீங்கள் அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியோட விஜயா எங்கள் அண்ணாமலையை பார்க்க, அண்ணாமலை ரோஹிணியை பார்த்து சொல்கிறாங்க, இந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமகளா உன்னோட கடமை பொறுப்பு இது எல்லாமே இருக்குது, அதுக்கேற்றது போல நடந்துக்க பாருமா. இது நாள் வரைக்கும் உன்னைய பார்க்கறதுக்கு உங்கள் அப்பாவோ உங்கள் வீட்டிலேருந்து யாரும் இது வரைக்கும் வந்தது கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்கள் மாமா தான் வந்திருக்காரு, உங்கள் அப்பா கூட வந்ததில்லை. சரி நம்ம ரோஹிணி தானே, நம்ம மருமக தானே, நம்ம பொண்ணு மாதிரி தானே நினச்சிட்டு நானும் இருந்துட்டு இருக்கேன். இது வரைக்கும் உன்கிட்ட நான் எதுவுமே கேட்டதும் இல்லை, உன்கிட்ட ஒரு கேள்வி கூட கேட்டு உன்னை நான் வந்துட்டு கஷ்டப்படுத்துனதும் கிடையாது. ஆனால் நீ என்னடானா இந்த வீட்டில் மற்றவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி தான் நடந்துட்டு இருக்க. கொஞ்சம் யோசிச்சு பொறுமையாக நடந்துக்கிறது உனக்கும் நல்லது, இந்த குடும்பத்துக்கும் நல்லது. நீ விஜயாவோட பேச்சை கேட்டுக்கிட்டே இருந்தனா பின்னால் கஷ்டப்படுவ, அதுவும் இல்லாமல் மனோஜாலையும் கஷ்டப்படுவ. மனோஜுக்கு ஏற்ற புத்திமதி எடுத்து சொல்லுமா, அவன் அவன் பணம் திருடினாலும் அவனுக்கு சப்போர்ட்டாக நிற்கிற, நகை திருடினாலும் சப்போர்ட்டாக நிற்கிற. அவன் படிச்சிருக்கானே தவிர அவனுக்கு படித்த படிப்புக்கான ஏற்ற மாதிரியான வேலையும் தெரிய மாட்டுது. அதை எப்படி நடந்துக்கணும், மற்றவங்க கிட்ட எப்படி பேசணுன்றது கூட அவனுக்கு தெரிய மாட்டுது. நீ கொஞ்சம் எடுத்து சொல்லி புரிய வைக்கலாம். நீ உன் மாமியார் நீ விஜயாவோட பேச்சை கேட்டனா கடைசியில் நீ தான் தனி மரமாக நிற்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட இங்கே ரோஹிணியா ஆடி போய் நிற்கிறாங்க. அங்கிள் என்ன நம்மளை இப்படி பேசிட்டாரு அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப அசிங்கப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. இங்கே இதுக்கப்புறம் அவங்களால எதுவுமே பேசக்கூட முடியலை. உடனே இங்கே முத்துவும் சொல்கிறாங்க, மீனாவை படிக்காதன்னு தானே சொல்லி அசிங்கப்படுத்துகிறேன், ஒரு நாள் படிப்பா, அவளை நான் இனிமேல் படிக்க வைக்க போகிறேன், அவள் பாதியோட முடித்த படிப்பை இனிமேல் நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஏற்கனவே ரூம் கட்டவே முடியலையா அப்படின்ற மாதிரி விஜயா சொல்ல, எங்கள் அண்ணாமலை பார்த்து முறைக்கிறாங்க. என்னால் எல்லாம் செய்ய முடியும், ஏன்னா எனக்கு என் மேலேயும் நம்பிக்கை இருக்குது, மீனா மேலேயும் நம்பிக்கை இருக்குது. ஆனால் அதே நம்பிக்கை அவனுக்கு இருக்கான்னு கேளுங்க, இருக்காது. ஏன்னா அடுத்தவனோட தயவுல நம்பி வாழுற ஆள். அடுத்தவங்க காசு கொடுத்தா அவங்க கிட்ட பல்ல இழிச்சிட்டு பேசுவான், காசு கொடுக்கலன்னா மூஞ்ச எப்படி காட்டுவான்னு எனக்கு தானே தெரியும். அப்படிப்பட்ட ஆளெல்லாம் முன்னேறவே முடியாது. இப்போ சொல்கிறேன், எழுதி வச்சுக்கடா. மீனாவை நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்ல, என்னை விட அதிகமாக நீங்கள் படிக்க வச்சிருவியாடான்னு சொல்ல, உன்னை விட அதிகமாக படிக்கணுன்ற அவசியம் இல்லைடா, ஆனால் உன்னை விட கம்மியாக படித்தாலும் உன்னை விட பெரிய இடத்துல நல்ல வேலைக்கு போவா பாரு. அவளே சொந்தமாக பிஸ்னஸ் கூட ஆரம்பிக்கிற அளவுக்கு அவளுக்கு தைரியமும் இருக்குது, தன்னம்பிக்கையும் இருக்குது. ஆனால் அந்த தைரியம் தன்னம்பிக்கை உன்கிட்ட இருந்தால் நீ ஏன்டா இப்போ வரைக்கும் இப்படியே இருந்துட்டு இருக்க போகிற? இது நாள் வரைக்கும் நீ சம்பாதிச்சேன்னு சொல்கிற, ஆனால் ஏதாவது சேவிங்ஸ் பண்ணியிருக்கியா? தெண்டை செலவு மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கேன். கையில் கட்டிக்கிறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாட்சு, ஆனால் எங்ககிட்டேருந்து திருடின நகைக்கான பணத்தை இன்னமும் கொண்டு வந்து சேர்க்கல. என்னம்மா பார்லரம்மா எவ்வளவோ பேசுன, மீனாவை படிக்கலன்னு சொல்லி கிண்டல் பண்ணுன, இப்போ சொல்கிறேன் நீயும் எழுதி வச்சுக்கோ, மீனா ஒரு நாள் படித்து நல்ல நிலைமைக்கு வருவான், அவளை நான் படிக்க வைக்க தான் போகிறேன். அதே நேரம் படிப்பு தான் எல்லாமே இல்லை, தனியாக சிந்திக்கிறதுக்கு திறனும் மூளையும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அது எங்களுக்கு நல்லாவே இருக்குது, அதை வச்சு நாங்கள் பொழைச்சிப்போம். ஆனால் அதே நேரம் மீனாவை கிண்டல் பண்ணதுக்காக நான் இதை செஞ்சு காட்டியே தருவேன் அப்படின்னு சொல்ல, என்னங்க நீங்கள் அப்படின்னு எங்கள் மீனாவை பார்த்து சொல்ல, மீனா அன்னைக்கு அங்கே அம்மா சொல்லும்போது எனக்கே தோணுச்சு இந்த விஷயம், ஆனால் இன்னைக்கு அது எங்கள் பார்லர் அம்மாவால் நடக்கணும்னு இருக்குது. கண்டிப்பாக நான் இந்த பார்லர் அம்மாவை விட உன்னை பெரிய இடத்துல உட்கார வைப்பேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு மீனா, நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்ல, இங்கே ஸ்ருதியும் சொல்கிறாங்க, உங்களுக்கு நிறைய திறமை இருக்குல்ல மீனா, உங்களால் கண்டிப்பாக முடியும்னு சொல்லி இங்கே ஸ்ருதி என்கரேஜ் பண்ண, இங்கே தன்னுடைய மாமாவே எதிர்த்து நின்று பேசிட்டாரேன்ற ஒரு வருத்தத்தில் தான் ரோஹிணி இருந்துட்டு இருக்காங்க. ரோஹிணி இப்படி எல்லார் முன்னாடியுமே அசிங்கப்பட்டு தான் நின்றுட்டு இருக்காங்க.